ஒரு நாள் அரக்கன் தாரகாசுரன் கடுமையான தவம் செய்து ஒரு வரம் பெற்றான். தான் எப்படியும் பரமசிவனின் மகனால் மட்டும் தான் கொல்லப்படுவேன் என்று. சிவன் தவமிருப்பதால் அவருக்கு மகன் இருக்க வாய்ப்பே இல்லை என்று எண்ணிய தாரகாசுரன் கடவுளுக்கும் உலகத்திற்கும் பெரும் தொல்லை கொடுக்க தொடங்கினான். இந்த நிலையில் தேவர்கள் பார்வதி தேவியை அணுகினர். பார்வதி தேவியும் சிவனையும் திருமணம் செய்து கடும் தவம் செய்து அவரை மகிழ்வித்து ஒரு தீபமாக அமைந்த தீச்சுடர் உருவாக்கப்பட்டது. இந்த தீப்பந்தம் மிகவும் சக்தி வாய்ந்ததால் அதை அக்னி தேவன் எடுத்துக்கொண்டு போய் கங்கை நதிக்குள் விட்டார். அங்கிருந்து அந்த தீச்சுடர் சரவண பொய்கை என்ற காட்டுக்குள் வந்து விழுந்தது. அந்த பொய்கையிலிருந்து ஆறு குழந்தைகள் பிறந்தன. இந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் என்ற ஆறு தேவ மகள் வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவி அவர்கள் அனைவரையும் கட்டி அணைத்த போது ஆறு குழந்தைகள் ஒரே ஒரு குழந்தையாக இணைந்தனர். இந்த ஒரு குழந்தையை தான் ஆறுமுகன் என்றும் முருகன் என்றும் அழைக்கப்படும் கடவுள் கார்த்திகேயன். பின்னர் இந்த முருகன் தேவர்கள் அழைத்தபடி தாரகாசுரனை போராடி வீழ்த்தி உலகத்தில் சமாதானம் கொண்டு வந்தார். அதற்காகவே அவருக்கு தேவர்களினுடைய சேனையின் தலைவன் என்ற பெருமை கிடைத்தது.
இந்த மாதிரி வீடியோ வேண்டும் என்றால் நம்ம ஜெனரல் யூனைட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.